அஸ்ஸலாமு அலைக்கும். அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலில் வணக்க வழிபாடுகள் செய்பவர் சொர்க்க பூங்காவுக்கு செல்வார். மறுமையில் அவருக்கு கௌசர் தடாகத்தில் நீர் புகட்டப்படும். இதுபோல நபியவர்கள் நின்று சொற்பொழிவாற்றிய இந்த மெம்பர் மேடை அப்படியே மறுமையில் கௌசர் தடாகத்தின் அருகே நிறுவப்படும். அல்லது இதை போன்றதொரு வேறு ஒரு மேடை அங்கே வைக்கப்படும். அதில் நின்று தன் மக்களை இங்கே நீங்கள் எல்லாரும் தண்ணீர் குடிக்க வாங்கன்னு நபி அவர்கள் அழைப்பார்கள்.
உஹது போரில் சஹாபாக்கள் ஷஹீதாயிருக்கிறாங்க. அவங்களுக்காக தொழுது துவா செய்தார்கள். ஜனாசாவுக்கு முன்னாடி வச்சுட்டு தொழுகிறது அது தொழுகை கிடையாது, அது அந்த ஜனாசாவுக்காக வேண்டி செய்கிற துவா. அதை தான் நம்ம தொழுகை தொழுகை அப்படின்னு சொல்கிறோம். அவர்கள் ஜனாசா தொழுகையில் ஈடுபட்டார்கள், அதாவது அந்த பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள். பிறகு அங்கே ஒரு பயான் செய்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, மெம்பர் படி. அங்கே வந்து சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை சொன்னார்கள். ஹவுலுல் கௌசர் அப்படிங்கிற தடாகத்தில் நீங்கள் எல்லாம் என் கையால் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு நான் காத்திருப்பேன், உங்களுக்காக நான் சாட்சியும் சொல்வேன். நீங்கள் என்னோடு போரில் கலந்துக்கிட்டீங்க, நீங்கள் என்னோடு தொழுகையில் ஈடுபட்டீங்க, நீங்கள் என்னோடு நல்ல விஷயத்தில் கலந்துருக்கீங்க, இது எல்லாத்தையும் நான் அல்லாட்ட சொல்லுவேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனக்கு பிறகு, நான் மறைந்து போனதற்கு பிறகு நீங்கள் நம்மை படைத்த ரப்புக்கு இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்களோ என்று நான் பயப்படவில்லை. ஆனால் பணத்தை, பொருளை, இந்த துனியாவின் வாழ்வதற்குண்டான ஒன்றை தேடிக்கொள்வதற்காக ஒருவரை ஒருவர் போட்டி போட்டு உலக செல்வங்களை பெறுவதற்காக நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு அதன் மூலம் உங்களின் உயிர்களை மாய்த்து கொள்வீர்களோ என்றுதான் நான் பயப்படுகிறேன். இந்த துனியாவின் பொருட்களை பெறுவதில் நீங்கள் கவனமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு இந்த துனியாவின் கருவூலங்களின் சாவிகள் தரப்பட்டிருக்கு, ஆனால் அதன் மீது எனக்கு நாட்டம் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி உங்களில் ஒருவர் தமது தாயின் வயிற்றில் 40 நாட்கள் கருவாக சேமிக்கப்படுகிறார். 80வது நாள் அந்த கரு, அட்டை என்பது ஒரு பூச்சியின் பெயர், அந்த அட்டையை போன்று கருவை சுற்றி, கருப்பையை சுற்றி சுவர் மாதிரி ஒன்று இருக்கும், அதை அது பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த கரு.
அது ஒரு கட்டியாக அந்த நேரத்தில் அது மாறும். பிறகு அதை போன்று 120வது நாள், ஏறத்தாழ 4வது மாதத்தில் அது ஒரு சதையாக மாறுகிறது. பிறகு அந்த 4வது மாதத்தில் அல்லாஹ் ஒரு மலக்கு அனுப்புகிறான். அந்த மலக்கு 4 விஷயங்களை இந்த குழந்தையின் தலையில் எழுதுகிறார். அல்லாஹ் அந்த மலக்குக்கு எதையெல்லாம் எழுத சொல்கிறான் அப்படின்னா, இந்த குழந்தையின் வாழ்வாதாரம், இந்த துனியாவில் எவ்வளவு நாள் வாழ்ந்தால் அதற்குண்டான ரிசுக்கு என்ன அப்படிங்கிறது. ரெண்டாவது, எத்தனை வயது வரை இந்த துனியாவில் அந்த குழந்தை வாழும், அதனுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத எழுதுகிறான். மூணாவது, இது நல்ல குழந்தையாக இருக்குமா, அவங்க பெற்றவங்களுக்கு, சமூகத்திற்கு, நாட்டுக்கு நல்ல பெயர்களை இது வாங்கி கொடுக்குமா. நாலாவது, இது கெட்ட குழந்தையாக இருக்குமா அப்படின்னு அதனுடைய தலையில் எழுதப்படுது. அதற்கு பிறகு அந்த வானவர் இந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கிறார். உயிர் ஊதப்படுது. அப்போந்தான் குழந்தை அசையுது. அதை தாய் உணர்ந்து கொள்கிறார். இதனால்தான் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களில் ஒருவர் நரகவாசிகளின் தீய செயலை செய்து கொண்டே இருப்பார். இறுதியில் அவருக்கும் நரகத்திற்கும் இடையே கொஞ்சம் தூரம்தான். நம்ம கையை நீட்டி வச்சுருந்தா எவ்வளோ தூரம் இருக்கும், நம்முடைய விரல்களை விரித்து வச்சுருந்தா எவ்வளோ தூரம் இருக்கும், இந்த அளவு ஒரு முழம் இடைவெளி தான் இருக்கும். அதற்குள் அவரது விதியில் இவர் நல்லவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அதனால் அவர் நல்ல செயல், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு செயலை செஞ்சு அவர் சொர்க்கவாசியாக போயிடுவார். சிலர் காலம் முழுவதும் சொர்க்கம் போவதற்குண்டான நல்ல காரியத்தை செய்து கொண்டே இருப்பார். இவர் விதியில் நரகவாசி என்று எழுதப்பட்டிருக்கும். கடைசியில் கொஞ்ச தூரம்தான் இருக்கும். அதுக்குள்ளே இவர் பெரிய தீமையை செஞ்சு அது இவர் மேலே அல்லாஹ் கோபம் கொள்கிற அளவுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி அதனால் இவர் நரகத்திற்கு போகக்கூடியவராக மாறிடுவார். ஆகவே அல்லாஹ்விடத்தில் அவனின் சுவர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க.